சாப்பிடுறீங்களா? ஆ?
டைம் என்ன ஆகுது?
ஒன்பதரை.
இதுக்கு முன்னாடி எத்தன வாட்டி கேட்டீங்க சாப்பிட்றீங்களான்னு?
ஒரு வாட்டி கேட்டிருப்போம்.
ஒரு வாட்டி கேட்டீங்களா? சரி, அப்புறமா சாப்பிட்டுக்கலாம்.
அப்புறமா சாப்பிடுறேன்.
ம்.
ஃப்ரீயா இருக்கும் வாங்க.
ம்.
சரி, நான் ஒரு கேள்வி கேட்கறேன், அதுக்கு பதில் சொல்றியா?
கேளுங்க.
சரி, எஜி நிறை பிறக்கும் போது எங்க அப்பா, எங்க அம்மா, உங்க அப்பா, உங்க அம்மா எல்லாரும் வந்து ஒரு குழந்தை வருதேன்ட்டு ஒரு ஆசையா ஒரு ஆவலா நின்னுன்னு இருப்பாங்க.
ம். ம். ம்.
நீங்க அந்த நேரத்துல உங்களுக்கு எந்த மாதிரி ஃபீல் இருந்தது அதை சொல்லுங்க.
எந்த மாரி ஃபீல் இருந்ததுன்னா?
ஆமா.
இப்ப வந்து பசி எடுக்குதுங்க. நீங்களாம் நாலு வாட்டி போறீங்க, வர்றீங்க, சாப்பிட்றியா? சாப்பிட்றியான்னு கேட்குறீங்க தவிர போட மாட்றீங்க. நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டேன்.
அதுதான். சாப்பிட்டு உக்காந்துன்னு போயிட்டீங்க.
ஏ,
பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதைக்கு போயிட்டீங்க.
நீ என்ன சொன்ன?
ஒருத்தன் வேலைக்கு போயிட்டு வந்தானே பசியில இருப்பான். அத பத்தி யோசிக்கல. இப்ப உங்களுக்கு அதுக்கு வந்து பதில் வேணுமா?
ஆமா.
என்ன பதில் வேணும்? என்ன சொல்லலாம்?
என்ன பதில் சொல்லு.
எப்பவுமே எப்படி ஆம்பளைங்க மனசு இறக்கமா தானே இருக்கும்.
அதான்
வெளிய நின்னு என்ன ஆகுமோ அப்படின்னு பயந்துட்டு இருந்தேன்.
என்ன மூணு பயந்துட்டு அது எங்க அப்பா அம்மா கூட தான் பயப்படுவாங்க.
ஆ.
நீ உன் மனசுல எப்படி தோணுச்சு அதை சொல்லு. ம்.
அததான் பட்டுக்கு எதுனா ஆயிடுமோ அப்படின்னு பயந்துட்டு இருந்தேன்.
ஏ, ஆமா பட்டுன்னு சொன்ன அது ஓகே. எந்த பட்டுக்கு அதை சொல்லு.
ஆ. உனக்கு தான்.
இதுக்குதான்
சிரிப்பு தான் அப்படியே.
இதுக்குதான் இதுக்குதான் கேட்டேன் இந்த கேள்வி. இப்ப சாப்பிடுங்க வாங்க.
வரேன். லூச வச்சுக்கின்னு என்னத்த பண்றதுன்னு தெரியல.
யார போய் லூசு?
பசிக்குது போங்க. ஆறு மணிலேருந்து கேட்டுன்னுக்குறீங்க.
என்னங்க?
அப்பா தேங்க்ஸுங்க. சாப்பாடை பார்த்தோன்னு தான் உயிரே வருது.
அப்புறம் இன்னொன்னு, அப்பளம் வந்து இந்த அப்பளம் தான் இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிங்க. நீட் அப்பளம் இல்ல.
சரி ஓகே விடுங்க. எப்போ எனக்கு பிடிச்சதை நீங்கள் பண்ணியிருக்கீங்க. ஆனால் எனக்கு ஒன்று புரியலைங்க.
என்ன?
இல்லை எனக்கு மட்டும்தான் வீட்டில் இப்படி நடக்குதா? இல்லை எல்லார் வீட்லேயுமே அவங்கவுங்க வீட்டில் அப்படி தான் நடக்குமா? அதாவது ஷார்ட்டாக சொல்லணும்னா, அந்த பெண்களே இப்படி தான் இருப்பாங்களான்றது ஒரு ஒரு குழப்பமா இருக்குங்க உங்களை பார்க்கும்போது எனக்கு. பாவம் எல்லார் வீட்லேயும் இப்படி தான் நடக்குமா என்னன்றது எனக்கு தெரியல. அப்படித்தானா?
அது அவங்க அவங்க வீட்டுல போய் பார்த்தாதான் தெரியும். நம்மளுக்கு எப்படி தெரியும்?
ஆ.
நம்ம வீட்டுல நான் இப்படிதான்.
Okay okay. பாக்கியசாலி தான்.
யாரு பாகிஸ்தானி?
<laughs>
மண்டையிலேயே உடைச்சிருவேன்.
ஓகேங்க. சோ ஸ்வீட்டுங்க.
ஒழுங்கா சாப்பிடு.